நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஒரு சின்ன ஷார்ட்ஸ் வந்து பதிவு பண்ணியிருந்தேன். நெல் வயலில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா பன்னி வந்து ஃபுல்லாக வந்து உழவி போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதே நம்மளும் பார்த்துருந்தா ஒரு ரெண்டு மூணு டயத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வரப்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா உடச்சி விட்டு போயிடுச்சு. கோடை காலத்தில் தண்ணி நிற்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சங்கட்டம். அதில் இந்த பன்னி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா டேமேஜ் பண்ணி போயிடுச்சு. இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன மெத்தட் வந்து பண்ண போகிறோம். அதை தான் இந்த வீடியோ நம்மளை வந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த பன்னி உழப்புனதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன விஷயம் வந்து பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இப்போ கையில் ஒரு ரெண்டு லிட்ரு களி ஆயில் இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா கால் லிட்ரு மருந்து, அதாவது பன்னிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தார் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வயலுக்குள்ளே எந்த ஆடு மாடு கூட உள்ள பார்த்தீங்கன்னாக்கா வராது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இந்த மருந்தை பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு லிட்டர் ஆயிலுக்குள்ளே கலந்து நம்ம வரப்பு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணி விட போகிறோம். இப்போ அதுக்கான ஒரு செயல்முறையை தான் வந்து பார்க்க போகிறோம், என்ன மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அந்த ஆயில் ரெண்டு லிட்டர் ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, ஆயிலில் எதுக்கு வந்து கலக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, மழை பெஞ்சாலும் அதாவது ஒரு தண்ணி கிண்ணி பட்டாலும் பார்த்தீங்கன்னாக்கா கரைஞ்சி ஓடாமல் நிற்கிறதுக்காக வந்து ஆயில் வந்து கலக்கிறோம். அதே இது நம்ம புல் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒட்டுறதுக்காக பார்த்திங்கன்னா ஆயில் வந்து கலக்கிறோம். மற்றது பார்த்தீங்கன்னாக்கா இல்லைன்னா இந்த சாக்கு பை, காட்டன் துணி இதெல்லாம் கலக்கி ஃபீல்டு ஃபுல்லாக வந்தீங்கன்னா சுற்றி வைக்கலாம். இது நம்ம நமக்கு வந்து பயிரை வந்து சேதப்படுத்தலை, ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வரப்பு சேதப்படுத்துறதுனால நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா வரப்புலேயே வந்து ஊற்றி விட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டப்பாவாக உடைக்கையில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஏர் வந்து அதாவது எப்படி ஒரு அதாவது சொல்ல முடியாத ஒரு துரு நாற்றம் வீச்சம் தான் பார்த்திங்கன்னா அதிகமான வந்து வீச்சம் வந்து இருக்குது. நம்ம பார்த்து உடைக்கையில் வந்து கேர்ஃபுல்லாக வந்து உடச்சிக்கிறணும். இது நம்ம இப்போ யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஆறு நாள் வந்து ஆச்சு. நமக்கு இன்ன வரைக்கும் பார்த்திங்கனாக்கா வரல, அந்த பன்னி வந்து டேமேஜ் வந்து பண்ணலை. குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது தண்ணியில் கொஞ்சம் லைட் லைட்டாக படப்பட நமக்கு நாள் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆறு நாளில் பார்த்திங்கன்னா எந்த இதுவும் வரல. நம்ம அந்த மருந்தை ஃபுல்லாக பார்த்திங்கனாக்கா ரெண்டு லிட்டர் ஆயிலில் நல்லா கலந்து அதை குலுக்கிட்டு ஒரு நாலஞ்சு ஹோல்ஸ் போட்டு பார்த்திங்கனாக்கா ஃபீல்டு ஃபுல்லாக வந்து ஊற்றணும். அப்போ தான் பார்த்திங்கனாக்கா கண்ட்ரோல் வந்து நமக்கு வந்து நல்லா கிடைக்கும். நம்ம வரப்பில் எந்தெந்த பகுதியில் படுதோ நல்லா வந்து படுற மாதிரி வரப்பு ஃபுல்லாக பார்த்திங்கனாக்கா அந்த வாடைக்கே பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வராது. இருந்தாலும் இருக்க வயல் வரப்பு எல்லா வரப்புலையும் பார்த்திங்கன்னா தெளிச்சிட்டாக்கா ஓரளவுக்கு கண்ட்ரோல் வந்து கிடச்சிருச்சு. இந்த பாட்டிலோட விலை எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நானூறுரூவா.
ஒரு சில இடத்துல பத்து ரூபா முன்ன பின்ன வந்து இருக்கும். அதை வந்து வந்து பெருசுப்படுத்த முடியாது. நானூறுரூவா கொடுத்தோம்னாக்கா பன்னிக்கிட்டேருந்து ஈஸியாக வந்து கண்ட்ரோல் வந்து பண்ணிடலாம். ஏன்னா இது நம்ம வந்து ட்ரையல் பண்ண பின்னாடி தான் பார்த்திங்கன்னா நான் வந்து பதிவு பண்ணுறேன். யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாரம் வந்து ஆச்சு. ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா வரல. இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபீல்டை வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா டேமேஜ் பண்ணிக்கிட்டே வந்து இருந்துச்சு. அதனால தான் நம்ம இந்த இதை வந்து மெத்தடை வந்து சொன்னோம். மற்றது லைட்டு போட்டு ரேடியா வச்சு எந்த இதுக்கும் பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் வந்து ஆகவே ஆகலை. இதுக்கு தான் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கண்ட்ரோல் வந்து கிடச்சி. அதனால தான் பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறேன். இது நாள் வரைய பார்த்தீங்கன்னாக்கா பன்னியில் தான் அதிகமான சேதம் வந்து இருந்துச்சு. அதுக்கு ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி பார்த்தீங்களா, வரப்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு நல்ல ஒரு சேதத்தை வந்து கொடுத்துருச்சு. ஏன்னா தண்ணியே வந்து பார்த்திங்கன்னா நெல் வயலில் வந்து நிற்கவே மாட்டேன்ருச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த மெத்தடெலாம் வந்து சொல்லியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை வந்து தொடர்ந்து தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் விவசாயிமுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம விவசாயத்தில் என்னென்ன மாதிரி தகவல்லாம் வந்து நம்மளே வந்து பண்ணுறோம் அப்படின்ற பதிவை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பதிவு பண்ணிக்கிட்டே வரோம். உங்களுக்கு எந்த மாதிரி தகவல் எதுனாலும் தேவைப்பட்டுச்சுனாக்கா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பதிவு பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னாக்கா பன்னிக்கு ஆயில் ரெண்டு லிட்டர் ஆயில் கேனில் நம்ம வரப்பு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஊற்றிக்கிட்டு இருக்கோம். இப்படி தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றணும். அதுக்காக ரொம்ப ஊற்றணுன்ற அவசியம் இல்லை, இவ்வளோ ஊற்றினாலே போதும்.